Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், நான் உங்கள் ராஜசேகர். ஸோ எப்போவுமே ரீல்ஸு லைவில் வரேன்னு சொல்லிட்டு சரி எப்போனா ஒரு தடவை நான் விலாக் போடலாம். இப்போ நான் மெத்த மேலே இருக்கேன். ஸோ நீங்களாம் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? லஞ்சு டைம், லஞ்ச் ஆகிடுச்சிங்களா உங்களுக்கு? ஸோ இப்போ தான் நான் சாப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்கேன்னா, நான் மும்பைக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே t-shirt pant track pant வாங்கினேன். அது இங்கே என்ன ரேட்டுன்னு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ அங்கே சீப்பான ரேட்டு கிடச்சிருக்கு. ஸோ மும்பையில் தான் இப்படியா இல்லை வேறு வெளியூரில், சென்னையில், இல்லை டெல்லியில், இல்லை எங்கெங்கேயோ அந்த இடத்துல அதே ரேட்டாக நீங்கள் கம்பேரிசன் பண்ணி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அந்த துணி காட்டுறேன், ட்ரெஸ்ஸு காட்டுறேன், சரிங்களா? ஸோ பாருங்கள், இதான் நான் போடுறது ஒன்று கூட அதே தான். இது என் t-shirt எவ்வளோ இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். அது ஒன்று வாங்கினேன். இதோ இது ஒரு t-shirt, பிளாக் ப்ரௌன் கலரில் நடுவில் பட்டி ஒயிட் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க போல், ரீல்ஸில் பண்ணியிருக்கேன் இந்த t-shirt போட்டு தான். ஸோ இது ஒரு t-shirt, இது பாருங்கள், இது ஒரு t-shirt பிங்க் கலரில், நைஸில். இன்னொன்று இது ரவுண்டு காலர் இல்லை, இன்னும் இது ட்ராக் பேண்ட். ஸோ மூணு துணி வாங்கினேங்க. நீங்கள் தோராயமாக நீங்கள் எவ்வளோ ரேட்டுன்னு இருக்கோ அதை நீங்கள் சொல்லுங்கள். பட் நான் எடுத்து உண்மையாக சொல்லிடுறேங்க, அது ஒரு t-shirt இரநூறுபா தான், அதிகமாக இல்லை. அது ஒரு t-shirt, அது ஒரு t-shirt, அது ஒரு t-shirt, மூணு சேர்ந்து இரநூறுபா. சாரி, ஒரு t-shirt இரநூறுபா, மூணு சேர்ந்து அறநூறுபா ஆயிடுச்சிங்களா? இது ஒரு ட்ராக் பேண்ட் கூட இரநூறுபா தான். ஆனால் அது மொத்தமே ரேட்டு பேசியிருந்தால இது மொத்தமே எட்நூறுபா ஆயிடுச்சிங்களா? ஆனால் என்கிட்ட எழுநூறுபா தான் வாங்கினாப்புல. ஸோ அந்த கடைக்காரன் நல்ல ஒரு, அதில் தான் ஒரே இடம் நாலு துணி வாங்கினதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு நூறுரூபா டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காப்புல. ஸோ உங்கள் இடத்துல என்ன எப்படி எப்படி துணி ரேட்டு என்ன நடக்குது நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். எதிர்காலத்தில் I think எதிர்காலத்தில் துணி வியாபாரம் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். இன்னும் அந்த ஐடியா இப்போ தான் லைட்டாக தோணுது. ஏன்னாக்கா இதெல்லாம் சென்னையில் ஓவரா ரேட்டாக இருக்குது. நான் பார்த்துருக்கேனே, சென்னையில் இது போல் t-shirt எல்லாம் ஐநூறுரூபா, அறநூறுபா, நானூறுபா வரைக்கும் போயினுக்குது. கம்மி கம்மி நானூறுரூபா அதெல்லாம் போயினுக்குது. ட்ராக் பேண்ட்டு எப்படியும் நானூறு ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஸோ இது போல் துணி நம்ம மும்பைலேருந்து எடுத்துன்னு வந்து சென்னையில் எதனா வியாபாரம் பண்ணலாமான்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ ஐடியா இப்போ தான் மைண்டில் வந்திருக்கு. பார்க்கலாம் எதிர்காலத்தில் எப்படின்னு. அதான் சரி உங்களுக்கு நான் இதெல்லாம் காட்டலாம்னு நினச்சேன், அதனால தான் இந்த விலாக். ஸோ ரொம்ப நன்றி, தப்பாக நினச்சிக்காதீங்க. முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது ஆள் என்ன பார்க்குறது இருந்தால் ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ, அடுத்த லைவ், அடுத்த ரீல்ஸில் பார்க்கலாம். Bye bye.